அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா கலம் பார்த்துட்ருக்கோம். நாற்பத்தி ஒன்பது வசனங்கள் மாஷா அல்லாஹ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த வசனம் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஜ்தபாஹு ரப்புஹு ஃபஜஅலஹு மினஸ் ஸாலிஹீன். ஃபஜ்தபாஹு ரப்புஹு ஃபஜஅலஹு மினஸ் ஸாலிஹீன். மத்துக்கு அப்புறமா சுக்குன். ஸோ மத்துக்கு அப்புறம் சுக்குன் அல்ல ஷத்தா வந்துச்சுன்னா மத்தை கன்சிடர் பண்ண வேண்டாம். ஸோ நம்ம ஃபஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஜீம் சுக்குன் வந்து கல்கலத்து சுக்ரா சிறிதாக அசைச்சு ஓதணும். பால அலிஃப் சகீரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ஃபஜ் தபாஹு ரப்புஹு ரா ஃபத்தா வச்சு வந்திருக்க வல்லினமாக ஓதணும். பா ஷத்தா அழுத்தம் கொடுத்து ஓதணும். இந்த இடத்துல வாவ் கொடுத்துருக்கு. அதே மாதிரி இங்கே பாருங்கள் வாவ் கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து மதுசீரா சுக்ரா. உங்களோட நீங்கள் மக்கா குரான் யூஸ் பண்ணுறவனா இருந்தீங்கன்னா தொம்மாவை உல்ட்டா பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ ரெண்டு இடங்கள்லுமே நீங்கள் டூ டூ கவுண்ட்ஸ் நீட்டம் கொடுத்து ஓதணும். ஃபஜஅலஹு மீனஸ் இந்த இடத்துல ஷம்சியா சேர்த்து ஓதணும். சுவாதில் ஷத்தா அழுத்தம் கொடுக்கணும். கூடவே அலிஃப் சகீரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்தா பிச்சு வந்திருக்கு. ஸோ நூன் சுக்கூனா ஓதணும். நூன் சுக்கூனுக்கு முன்னாடி யா மத்தா வந்திருக்கு. மதுல் ஆரித் two or four or six counts கொடுத்து ஓதணும். ஸோ முதலேருந்தே நம்ம மதுல் ஆரித் ஃபாலோ ஆகிட்டே வரதுனால ஒரே மாதிரி கவுண்டிங் கொடுத்து ஓதிக்குங்க. ரிப்பீட் பண்ணலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஜ்தபாஹு ரப்புஹு ஃபஜஅலஹு மினஸ் ஸாலிஹீன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனம் இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.